காகத்திற்கு நாம் எது வைத்தாலும் அது நல்ல ஒரு சிறப்பான அமைப்பாக இருக்கும். காகத்திற்கு அதிகாலையில் ஒரு கைப்பிடி நாம ஃப்ரெஷ்ஷாக வச்ச சாதம், அதாவது நம்ம வீட்டில் அதிகாலையில் எழுந்த உடனே பால் காய்ச்சும் பொழுது ஒரு சின்னதாக ஒரு சாதம் சூடாக வச்சு அது நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் அதில் 2 எள்ளு போட்டு ஒரு சொட்டு நெய் ஊற்றி காகத்துக்கு தினம்தோறும் வைக்கும்போது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இதை அன்றாட கடமையாக செஞ்சுட்டு வரலாம். இது செய்யும் பொழுது இன்னமுமே என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு கைப்பிடி அளவு திராட்சை, அதாவது உலர்ந்த திராட்சையை காகத்திற்கு வைத்து வரும்பொழுதும் அந்த சாதத்தோட பிசைஞ்சு வைத்தாலும் சரி, தனியாக வச்சாலும் சரி, ஆனால் அந்த காகம் அந்த உலர்ந்த திராட்சையை சாப்பிட்டு தான் அதோட பலன் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இது ஜென்மாந்திர பாவங்கள் தீரும் அப்படிங்கிறது ஒரு வகையாக இருக்கும் பொழுது இதை கண்டிப்பாக செய்து கொள்ள வேண்டும். இப்போ காகம் அதை சாப்பிடாது, நாங்கள் வச்சா கூட அதை எடுக்கல அப்படின்னு சொல்லாம அதை எந்த வகையில கொடுத்தா காகம் எடுத்துக்கும் அப்படிங்கிற மாதிரி செய்யும் பொழுது கண்டிப்பாக நிறைந்த பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும்னா, சனி ஞாயிறு இந்த 2 தினங்கள்லையாவது இந்த உலர்ந்த திராட்சை அப்படிங்கிறத காகத்துக்கு கொடுக்கும் பொழுது நிறையவே நன்மைகள் கிடைக்க ஆரம்பிக்கும். தினந்தோறும் ஃப்ரெஷ்ஷாக வடித்த சாதம், அதில் ஒரு சொட்டு நெய், அதில் கொஞ்சம் எள் கலந்து, ஆனால் ரொம்ப எள்ளு கலக்கக்கூடாது, ஒரு 2-3 அந்த மாதிரி போட்டாலே போதும். அல்லது எண்ணி 8 எள், எண்ணிக்கையில் 8 எள் அந்த மாதிரி சேர்த்தாலும் நல்ல பலனை கொடுக்கும். இதை அன்றாட கடமையாக செய்து வரும் பொழுது நிறைய நிறைய நன்மைகள் கிடைக்கும். உங்கள் முன்னோர்களுக்கு போய் சேரும் அந்த உணவு.